ஹை கைஸ், நான் தான் பரேசாலம் பேசுகிறேன், ஆம்பூர் ஹார்ஸ்மேன் யூடியூப் சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து கருப்பில் பஞ்ச் கல்யாணுங்க. இது இருக்கிற இடம் வந்து ஆம்பூரில் இருக்குது, திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் இருக்குங்க. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது குதிரை வந்து ஆண் குதிரைங்க. இது நல்லா வந்து பஞ்ச்கல்யாணில் வந்திருக்கு. ஃபேஸ் வந்து பால்டு ஃபேஸில் வந்திருக்கு. ரெண்டு கண்ணு வெள்ளி கண்ணுங்க. இது ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குங்க. இந்த குதிரையுடைய ப்ரீடு என்னென்னா சிந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. Sindhi breed, pure Sindhi breed வரும். சிந்தி அப்படின்னு வந்தாலே மலை பிரகாசத்தில் வாழ்கிற ஒரு அனிமல். ரொம்ப நல்லா அருமையாக வந்து தொழிலில் இருக்கும். நல்லா வந்து ஸ்ட்ராங்கான அனிமல் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா துருசெல்லாம் நல்லா போகும். பந்தயத்துக்காகலாம் வந்து இந்த மாதிரி சிந்தி குதிரைலாம் வந்து நிறைய நார்த் சைட்லலாம் வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரீடு இது சிந்தி ப்ரீடு. நல்லா வந்து அனிமல் இது. இந்த குதிரைக்கு வந்து ரெண்டு பல்லு தாங்க இருக்குது. அது கூட சைடில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள், ரெண்டு பல்லு குதிரைக்கு. ஹைட் வந்து ஒரு ஐம்பத்தி எட்டு இன்ச்சு ஹைட் இருக்குங்க. நல்லா இன்னும் வந்து ஒரு நாலு பல்லு வரையும் வந்து ஹைட் வளரும். ஸோ அது வரைக்கும் வந்து குதிரை வந்து ஒரு சிக்ஸ்டி இன்ச்சஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குங்க. ரைடிங் மட்டும் பழக்கம் மட்டும் தாங்க, வண்டி பழக்கம்லாம் இல்லை. ரைடிங் மட்டும் தான். ரைடிங்லாம் வந்து ரொம்ப நல்லா அருமையாக போகுது. கடி உதம் எந்த ஒரு பழக்கம் இல்லை. சாதுவான ஒரு ஆண் குதிரை தாங்க இது. இந்த ஆண் குதிரை வந்து ஆக்சுவலி ஒருத்தர் வச்சுருந்தார். அவர் நார்த்துலேருந்து கொண்டு வந்திருக்கிறாரு. வேற ஒருத்தர் வாங்கின்னு வந்தது அவர்கிட்ட இருந்து இவருக்கு எடுத்துன்னு வந்திருக்கிறாரு. குதிரை வந்து நல்லா இருந்துச்சு உடம்புல. பிஃபோர் வீடியோலாம் வந்து ரொம்ப நல்லா அருமையாக இருந்தது. இப்போ இவர் எடுத்துகிட்டு வந்துட்டு இவர்கிட்ட வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ஆக்சுவலி இவர் வந்து கொஞ்சம் வேலைக்கு வெளியே போயிட்டாருன்னா மார்னிங் ஈவினிங் வந்து குதிரை பார்க்கறதுக்கு முடியறதில்ல. நைட்டு வரும்போது எட்டு மணி ஆயிடுது எனக்கு வந்து குதிரை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ சம்மர் இருக்கிறனால குதிரைக்கு வந்து சரியாக எங்கேயுமே தீவனம் இல்லை, பச்சை பில் இல்லாமல் அவர் வந்து எங்கேயுமே மேய்ச்சலில் கட்டவும் முடியல. வெளிலேருந்து தான் வாங்கி வந்து போடணும். ஸோ நான் நைட்டு வரும்போது அதுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. மார்னிங்கில் கூட நான் அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு எடுத்துன்னு வந்து போட்டனாலும் என்னால் வந்து கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால இந்த குதிரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த குதிரை ஆல்ரெடி நான் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தேன். ஸோ அந்த குதிரை அவர் பர்ச்சேஸ் பண்ணது வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணார். ப்ளஸ் வந்து சிக்ஸ் தௌசண்ட் டிரான்ஸ்போர்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் எயிட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து அதெல்லாம் ஒரு சிக்ஸ் எல்லாமே லெஸ் பண்ணி செவன்ட்டி ஃபைவ் சொல்கிறேன், அதில் கூட நெகோஷியபிள் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருந்தார். பட் இப்போ அவர் வந்து குதிரை இப்போட நான் இருக்கிற கண்டிஷன் வந்து முன்ன விட இப்போ நல்லா இருக்குங்க. என்கிட்ட கொண்டு வந்து விட்டு இருந்தார். குதிரை நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா வந்து அருமையாக இருக்குங்க. நல்லா கண்டிஷனில் இருக்குது. இப்போ இருக்கிற கண்டிஷன் இது இதுதான். இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வீடியோவில் நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது சேம் கண்டிஷன் தான். நானே உட்காந்து கூட ரைடிங் போனேங்க. குதிரை வந்து ரைடிங் எல்லாம் நல்லா தாங்க போகிறான். ஒன்றும் வந்து ப்ராப்ளம் எல்லாம் இல்லை. இப்போ அவர் சொல்கிற குதிரையுடைய விலை வந்து அண்ணா என்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணார். நான் சொன்னேன் இப்போ இருக்கிற இதில் நீங்கள் சேல் பண்ணணும்னா இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். இப்போ சொல்கிற விலை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ணனுடைய கான்டாக்ட் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. குதிரை வந்து நல்லா இருக்குங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் குதிரை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஃபோட்டோ நீங்கள் எப்படி பார்த்துன்னு இருக்கிறீங்களோ சேம் கண்டிஷன் தாங்க இருக்குது. ரீசனபிள் ப்ரைஸில் தான் அண்ணா சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயே கூட நெகோஷியபிள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.